அது உண்மைதான். அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எங்களுடைய தலைவருடைய பிறந்த நாளை மிக சிறப்பாக தோழர்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வெளியில் கூட அன்னதானம் வழங்கக்கூடாதுன்ட்டு போலீஸ் வந்து அதை தடுக்கிறாங்க. அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஏன்னா எங்களுடைய தலைவருடைய பிறந்த நாள் இன்று மட்டும் இல்லை, 365 நாளும் நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டிருக்கிற ஒரு கட்சியாக தமிழக வெற்றி கழகம் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த வருடம் ரொம்ப போலீஸ் இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து நலத்திட்ட உதவியை செய்யக்கூடாது, வெளியில் அன்னதானம் வழங்கக்கூடாது கோயிலுக்கு வெளியிலன்னு சொல்கிறது உண்மையாகவே அது வந்து ரொம்ப ரொம்ப நாங்கள் வந்து தமிழக வெற்றி கழகம் சார்பாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், நேற்று நீங்க பங்கேற்ற பொதுக்கூட்டத்துல கரண்டை கட் பண்ணியிருக்காங்க. தொடர்ச்சியா இது போன்ற செயல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க.
அதெல்லாமே நீங்கள் தான் பார்த்துன்னு இருக்கிறீங்களே, அதுதான் தமிழ்நாடு அரசு, தமிழக அரசு என்பது உங்களுக்கு நல்லாவே தெரியுன்றதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
தவெக சார்பில் புகார் எதுவும் கொடுக்கப்பட்டிருக்கா உளுந்தூர்பேட்டையில?
உளுந்தூர்பேட்டையில் ஹாஸ்பிட்டலில் வந்து புகார் கொடுக்கப்பட்டிருக்குது. அவங்க எல்லாமே வந்து ஹாஸ்பிட்டலில் எங்களுடைய நிர்வாகிகள் அவங்கள அட்மிஷன் பண்ணியிருக்கிறோம் என்பது தெரிவிச்சு.
தாக்குதலில் ஈடுபட்டது எந்த கட்சின்னு சார்? அவங்க ஏதாவது தகவல் வந்ததா? யார் யார் கடையில சண்டை, யார் தாக்குனது?
திமுக தான், திமுக தான்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.